அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணீர் பற்றிவிடக்கூடாது என்பதற்காக குழந்தையின் நெற்றியிலும் இரு கன்னங்களிலும் பெரிய அளவிலான கருப்பு நிற பொட்டு வைக்கும் வழக்கம் இன்றும் தொடர்ந்துதான் இருக்கிறது. இந்த திருஷ்டி பொட்டு ஏன் கருப்பு நிறத்தில் வைக்கப்பட வேண்டும்? குழந்தைகள் கருப்பு நிற பொட்டு வைத்த பின்பும் அழகாகத்தானே இருக்கின்றன. அந்த அழகு கண்ணீர் படாதா என்கிற கேள்விகளுடன் பெங்களூர் கிதவாய் நினைவு புற்றுநோய் நிலையத்தின் தன்னார்வ நோய் தணிப்பு கண்காணிப்பாளரும் மேனாள் வேதியியல் துறை பேராசிரியரும் கரித்தூள் சிகிச்சை வல்லுநருமான முனைவர் சி. வத்சலா அவர்களை தொடர்பு கொண்டபோது, முன்பு அரிசி அல்லது ஜவ்வரிசியை வாணலியில் போட்டு கரியாக வதக்கி அதனை கூழாக காய்ச்சி தேங்காய் சிரட்டையில் ஊற்றி காய வைத்து அதனை கருப்பு நிற பொட்டுக்கான சாந்தாக பயன்படுத்தி வந்தனர். வணிக நிறுவனங்கள் கருப்பு நிற சாந்தை தயாரித்து சந்தைப்படுத்திய பின்பு வீட்டில் கருப்பு நிற சாந்து தயாரிக்கும் வழக்கம் நின்று போய்விட்டது. கருப்பு நிற பொட்டுக்களுக்கான சாந்து தயாரிப்புல பெருமளவில் கரித்தூள் சேர்க்கப்படுகின்றன. இந்த கரித்தூளுக்கு மாசுகளை ஈர்க்கும் சக்தி உண்டு. காற்றில் கலந்து வரும் மாசுகளிலிருந்து குழந்தைகளை இந்த கருப்பு நிற சாந்து பொட்டுகள் காக்கின்றன. குழந்தைகளுக்கு கருப்பு நிறத்திலான சாந்து பொட்டுதான் வைக்க வேண்டுமே தவிர கருப்பு நிற ஒட்டு பொட்டுகளை வைப்பதில் எந்த பயனும் இல்லை. கரித்தூள் என்று நாம் சாதாரணமாக நினைத்து அதை ஒதுக்கிவிட முடியாது. நமக்கு இந்த கரித்தூள் பல்வேறு பயன்களை தருவதாக அமைந்திருக்கிறது. வசம்புவை விளக்கு சுடர்ல கரித்து அதனை தரையில் தேய்த்து கிடைக்கும் கரித்தூளை குழந்தைகளுக்கு தினமும் கொடுக்கும் வழக்கம் முன்பு இருந்தது. இதன் மூலம் குழந்தைகளுக்கு செரிமானம் ஆகாத நிலை மாறும். தொடர்ந்து அழுது கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு இந்த கரித்தூளை ஆமணக்கு எண்ணெயில கலந்து குழந்தையின் தொப்புளை சுற்றி போட்டால் சிறிது நேரத்தில் குழந்தை அழுவதை நிறுத்திவிடும். எண்ணெய் பலகாரங்களை அதிகமாக சாப்பிட்டுவிட்டு அவதிப்படுபவர்களுக்கு அதே பலகாரத்தை கருகலாக்கி கொடுத்தால் அவருக்கு செரிமானமாகிவிடும். வீட்டில் பெண்கள் தோசையை சிறிது கருகலாக சுட்டு கொடுத்துவிட்டால் அவர்களுடன் சண்டை போடாதீங்க. அந்த தோசையில் உள்ள கரித்தூள்கள் தங்கள் உடலுக்கு நல்லதையே செய்யும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். முன்பெல்லாம் அசைவ உணவை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லும் போது அந்த உணவு பையில் சிறிய கரித்துண்டை போட்டு எடுத்துச் செல்வது உண்டு. இதற்கு பேய் பிசாசுகள் அதனை சாப்பிட்டுவிடும் என்பது காரணமில்லை. அசைவ உணவிலிருந்து வெளியேறும் மணத்தை அந்த பையில் போட்டிருக்கும் கரித்துண்டுகள் ஈர்த்து கொண்டுவிடும். அதனால் அசைவ உணவின் மணம் அந்த பையை விட்டு வெளியேறாது. பயணத்தில் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பாக அந்த உணவை கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் உண்மையான காரணம்.
இதே அடிப்படையில் குளிர்சாதன பெட்டியில சில கரித்துண்டுகளை போட்டு வைக்கலாம். குளிர்சாதன பெட்டியிலிருந்து வரும் துர்நாற்றத்தை கரித்துண்டு ஈர்த்து கொள்ளும். முந்தைய காலத்துல திருட்டுத் தொழில் செய்பவர்கள் கரித்தூளை ஆமணக்கு எண்ணெயில குழைத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டு திருடச் செல்வார்கள். இதற்கு இரவு வேளையில கருமை நிறம் வெளியில் தெரியாது என்றும், வீட்டில் இருப்பவர்கள் திருடர்களை பிடித்துவிட்டால் அவர்களிடமிருந்து நழுவிச் செல்ல ஆமணக்கு எண்ணெய் உதவும் என்றும் சொல்லுவாங்க. இது மட்டும் காரணமில்லை. உடலில் பூசிய கரித்தூள் உடலிலிருந்து வெளியேறும் வாசனை முழுவதையும் ஈர்த்து கொண்டுவிடும். இதனால் சிறப்பு பயிற்சி பெற்ற காவல்துறை மோப்ப நாய்கள் எதையும் கண்டுபிடிக்க இயலாது என்பதுதான் முதன்மை காரணம். நிறங்களை அகற்றும் பண்பு கரித்தூளுக்கு உண்டு. இதனை அடிப்படையாக கொண்டே நம் முன்னோர்கள் கரித்தூள் கொண்டு பல் துலக்கி வந்தனர். தற்போது கூட பற்பசை நிறுவனங்கள் பற்பசை கரித்தூள் கலந்து செய்யப்பட்டதாக விளம்பரப்படுத்திக் கொள்வதை கவனிக்கலாம். பருத்தி துணிகளை கரியாக்கி அதனை எண்ணெயில கலந்து வண்டி சக்கரங்களுக்கு போடுவாங்க. கரித்தூளுக்கு நழுவி கொடுக்கும் தன்மை உண்டு. திடீரென்று உடலில் காயம்படும் போது வண்டி சக்கரத்தில் உள்ள கரியை எடுத்து போட்டுக்கொள்வாங்க. அதிலிருக்கும் கரித்தூள் காயத்தை ஆற்றிவிடும். இந்த வண்டி சக்கரத்தில் இருக்கும் கரித்தூள் முகப்பருக்களை அழிக்கும் தன்மை உடையது என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ளுங்க. பென்சில்களில் கிராஃபைட் எனும் கரித்தூள் பயன்படுத்தப்படுகிறது. இதனை பைகளில் மாட்டியிருக்கும் ஜிப் நகர மறுக்கும் நிலையில பென்சில் கரியால் ஜிப்பின் இருபுறமும் தேய்த்து விட்டால் ஜிப்பு எளிதாக நகர்ந்துவிடும். மின் விபத்துக்களிலிருந்து பாதுகாப்புக்கான நில இணைப்பு குழிகளில் மின்சாரத்தை எளிதில் கடத்துவதற்காக கரித்தூள் நிரப்புவது உண்டு. கிராமங்களில் கிணற்று நீரை சுத்தம் செய்வதற்காக தேங்காய் சிரட்டைகளை எரித்து கரியாக்கி உள்ளே போடும் வழக்கம் இருக்கிறது. திருவனந்தபுரம் அரண்மனையில் தரைக்கு தேங்காய் சிரட்டைகளை எரித்து கரியாக்கி அதனை கொண்டு மேற்பூச்சு செய்திருப்பாங்க. அந்த அறையில் இருக்கும் வெப்பத்தை கரித்தூள் ஈர்த்து கொண்டு அறையினை குளிர்ச்சியாக வைத்திருக்க பயன்படுத்தி இருப்பதை கவனிக்கலாம். கண்மை, கண்மையிடும் பென்சில் போன்றவை மிக நுண்ணிய கரித்தூள்களாக செய்யப்பட்டவை. இவை கண்களில் எரிச்சல் இல்லாமல் குளிர்ச்சியாக இருக்க உதவுகின்றன. மருத்துவமனைகளில் கூட அவசர சிகிச்சை பிரிவில் விஷமருந்தியவர்களுக்கு கரித்தூள் கலந்த நீர் கொடுப்பது தற்போது வழக்கத்தில் இருக்கிறது. விஷக்கடி ஏதாவது ஏற்பட்டால் கூட கடிவாயில் நுண்ணிய கரித்தூளை அழுத்தி வைத்திருந்தால் விஷமுறிவு ஏற்பட்டு பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். கரித்தூள் பயன்களை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் கூட சொல்லிக்கொண்டே போகலாம். கரித்தூள் தானே என்று நாம் ஏளனமாக பார்க்க வேண்டியதில்லை. கருப்புக்கும் மதிப்புண்டு என்பதை கரித்தூளின் பயன்களைக் கொண்டே நாம் முடிவு செய்து விடலாம்.
இப்போது தெரிந்து கொண்டீர்களா? சின்ன குழந்தைகளுக்கு கண்ணீர் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக குழந்தையின் நெற்றியிலும் இரு கன்னங்களிலும் பெரிய அளவிலான கருப்பு நிற பொட்டு ஏன் வைக்கிறார்கள் என்று, திருஷ்டி பொட்டை ஏன் கருப்பு நிறத்தில் பயன்படுத்துகிறார்கள் என்று இப்போது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.